திருச்சிற்றம்பலம்.
ஞாதுரு ஞான ஞேயம். நீங்காச் சிவானந்த ஞேயத்தே நின்றிட பாங்கான பாசம் படரா படரினும் மாங்காரம் நீங்கி அதனிலை நிற்கவே நீங்கா முதநிலை பெறலாமே. ஞேயத்தே நின்றோர்க்கு ஞானாதி நீங்கிடும் ஞேயத்தின் ஞாதுரு ஞேயத்தில் வீடாகும் ஞேயத்தின் ஞேயத்தை ஞேயத்தை உற்றவர் ஆயத்தில் நின்ற அறிவறிவாரே. தானென்று அவனென்று இரண்டாகும் தத்துவம் தானென்று அவனென்று இரண்டும் தனில் கண்டு தானென்ற பூவை அவனடிச் சாத்தினால் நானென்றவன் என் கை நல்லதொன்றன்றே. வைச்சன ஆறாறும் மாற்றி எனை வைத்து மெச்சப்பரன் தன் வியாத்துவம் மேலிட்டு நிச்சயமாக்கி சிவமாக்கி ஞேயத்தால் அச்சம் கெடுத்தென்னை ஆண்டனன் நந்தியே. முன்னை அறிவறியாத அம்மூடர் போல் பின்னை அறிவு அறியாமையைப் பேதித்தான் தன்னை அறியப் பரனாக்கி தற்சிவத்து என்னை அறிவித்து இருந்தனன் நந்தியே. காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நாணாத நாணமும் நாதாந்த போதமும் காணாய் என வந்து காட்டினன் நந்தியே. மோனம் கை வந்தோர்க்கு முத்தியும் கைகூடும் மோனம் கை வந்தோர்க்குச் சித்தியும் முன்னிற்கும் மோனம் கை வந்து ஊமையாம் மொழிமுற்றுங்கான் மோனம் கை வந்து ஐங்கருமமும் முன்னுமே.
முத்திரை மூன்றின் முடிந்தது மூன்றின்பால் வைத்த கலைகால் நான்மடங்கான் மாற்றி உய்த்தவத்து ஆனந்தத்து ஒண்குரு பாதத்தே பெத்தம் அறுத்தோர் பிறந்திறவாரே. மேலைச் சொரூபங்கள் மூன்று மிகு சத்தி பாலித்த முத்திரை பற்றும் பரஞானி ஆலித்த நட்டமே ஞேயம் புகுந்தற்ற மூலச் சொரூபன் மொழி ஞாதுருவானே. துறவு. இறப்பும் பிறப்பும் இருமையும் நீங்கி துறக்கும் தவம் கண்ட சோதிப்பிரானை மறப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு அறப்பயன் காட்டும் அமரர் பிரானே. பிறந்தும் இறந்தும் பல்பேதைமையாலே மறந்த மலையிருள் நீங்க மறைந்து சிறந்த சிவனருள் சேர்பருவத்து துறந்த உயிர்க்குச் சுடரொளியாமே. அரவன் பிறப்பிலி யாரும் இலாதான் உறைவது காட்டகம் உண்பது பிச்சை துறவனும் கண்டீர் துறந்தவர் தம்மை பிறவி அறுத்திடும் பித்தன் கண்டீரே. நெறியைப் படைத்தான் நெருஞ்சில் படைத்தான் நெறியில் வழுவின் நெருஞ்சில் முள்பாயும் நெறியில் வழுவாது இயங்க வல்லார்க்கு நெறியின் நெருஞ்சில் முள் பாயகிலாவே. கேடும் கடமையும் கேட்டு வந்தைவரும் நாடி வளைந்தது நான் கடவேனலே நாடல் விடை உடை அண்ணல் திருவடி கூடும் தவம் செய்த கொள்கையன்தானே. உழவன் உழ உழ வானம் வழங்க உழவன் உழவினில் பூத்த குவளை உழவன் உழத்தியர் கண்ணோக்கும் என்றிட்டு உழவன் அதனை உழவு ஒழிந்தானே. மேல் துறந்து அண்ணல் விளங்கொளி கூற்றுவன் நாள் துறந்தார்க்கு அவன் நண்பன் அவாவிலி கார் துறந்தார்க்கு அவன் கண்ணுதலாய் நிற்கும் பார் துறந்தார்க்கே பதம் செய்யலாமே.
நாகமும் ஒன்று படம் ஐந்து நாலது போகமுள் புற்றில் பொருந்தி நிறைந்தது ஆகம் இரண்டும் படம் விரித்தாட்டொழிந் தேகப் படம் செய்து உடம்பிடமாமே. அகன்றார் வழிமுதல் ஆதிப்பிரானும் இவன்தான் என நின்று எளியனும் அல்லன் சிவன்தான் பல பல சீவனும் ஆகும் நயன்றான் வரும் வழி நாமறியோமே. தூம்பு திறந்தன்ன ஒன்பது வாய்தலும் ஆம்பல் குழலின் கஞ்சுளிப்பட்டது வேம்பு ஏறி நோக்கினன் மீகாமன் கூரையில் கூம்பேறிக் கோயிலில் பூக்கின்றவாறே. தவம். ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் நடுங்குவதில்லை நமனும் அங்கில்லை இடும்பையும் இல்லை இராப்பகலில்லை படும்பயன் இல்லை பற்றுவிட்டோர்க்கே. எம்மாறுயிரும் இருநிலத் தோற்றமும் செம்மாதவத்தின் செயலின் பெருமையும் அம்மான் திருவருள் பெற்றவரே அல்லால் இம்மாதவத்தின் இயல்பறியாரே. பிறப்பறியார் பல பிச்சை செய் மாந்தர் சிறப்பொடு வேண்டிய செல்வம் பெறுவர் மறப்பிலராகியே மாதவம் செய்வார் பிறப்பினை நீக்கும் பெருமை பெற்றாரே. இருந்து வருந்தி எழில்தவம் செய்யும் பெரும் தன்மையாளரை பேதிக்க என்றே இருந்து இந்திரன் எவரே எனினும் திருந்தும் தம் சிந்தை சிவனவன் பாலே. கரந்தும் கரந்திலன் கண்ணுக்குத் தோன்றான் பரந்த சடையன் பசும்பொன் நிறத்தன் அருந்தவர்க்கல்லால் அணுகலும் ஆகான் விரைந்து தொழப்படும் வெண்மதியானே.
பின்னெய்த வைத்ததோர் இன்பப் பிறப்பினை முன்னெய்த வைத்த முதல்வனை எம் இறை தன்னெய்துங் காலத்துத் தானே வெளிப்படும் மண்ணெய்த வைத்த மனமது தானே. அமைச்சரும் ஆணைக் குழாமும் அரசும் பகைத்து எழும் பூசல் உட்பட்டார் நடுவே அமைத்ததோர் ஞானமும் ஆத்தமும் நோக்கி இமைத்தழியா திருந்தார் தவத்தாரே. சாத்திரம் ஓதும் சதுர்களை விட்டுநீர் மாத்திரை போது மறித்துள்ளே நோக்குமின் பார்த்த அப் பார்வை பசுமரத் தாணிபோல் ஆர்த்த பிறவி அகலவிட் டோடுமே. தவ நிந்தை. தவம் வேண்டும் ஞானம் தலைபட வேண்டில் தவம் வேண்டா ஞான சமாதி கைகூடில் தவம் வேண்டா அச்சக சன்மார்க்கத்தோர்க்கே தவம் வேண்டா மாற்றம் தனை அறியாரே. ஓதலும் வேண்டாம் உயிர்க்குயிர் உள்ளுற்றால் காதலும் வேண்டாம் மெய்க்காயம் இடம் கண்டால் சாதலும் வேண்டாம் சமாதி கைகூடினால் போதலும் வேண்டாம் புலன்வழி போகார்க்கே. கத்தவும் வேண்டா கருத்தறிந்து ஆறினால் சத்தமும் வேண்டா சமாதி கைகூடினால் சுத்தமும் வேண்டா துடக்கற்று நிற்றலால் சித்தமும் வேண்டா செயலற்றிருக்கிலே. விளைவறிவார் பண்டை மெய்த்தவம் செய்வார் விளைவறிவார் பண்டை மெய்யுரை செய்வார் விளைவறிவார் பண்டை மெய்யறம் செய்வார் விளைவறிவார் விண்ணின் மண்ணின் மிக்காரே. கூடித்தவம் செய்து கண்டேன் குறைகழல் தேடித்தவம் செய்து கண்டேன் சிவகதி வாடித்தவம் செய்வதே தவம் இவை களைந்தூடிப் பல உலகோரெத்தவரே.
மனத்துறை மாகடல் ஏழுங் கை நீந்தி தவத்திடை யாளர்தம் சார்வத்து வந்தார் பவத்திடை யாளர் அவர் பணி கேட்கின் முகத்திடை நந்தியை முந்தலு மாமே. மனத்திடை நின்ற மதிவாள் உருவி இனத்திடை நீக்கி இரண்டற ஈர்த்து புனத்திடை அஞ்சும் போகாமல் மறித்தால் தவத்திடை யாரொளி தன் ஒளியாமே. ஒத்து மிகவும் நின்றானை உரைப்பது பத்தி கொடுக்கும் பணிந்தடி யார்தொழ முத்தி கொடுக்கும் முனிவன் எனும் பதம் சத்தான செய்வது தான் தவந்தானே. இலைதொட்டுப் பூப்பறித் தெந்தைக்கென்றெண்ணி மலர் தொட்டுக் கொண்டேன் வரும் பலன் காணேன் தலைதொட்ட நூல் கண்டு தாழ்ந்தது என் உள்ளம் தலைதொட்டுக் கண்டேன் தவம் கண்டவாறே. படர்சடை மாதவம் பற்றிய பத்தர்க்கு இடர் அடையா வண்ணம் ஈசன் அருளும் இடர் அடை செய்தவர் மெய்த்தவம் நோக்கில் உடரடை செய்வதோர் உன்மத்தமாமே. ஆற்றில் கிடந்த முதலை கண்டஞ்சிப் போய் ஈற்றுக் கரடிக்கு எதிர்பட்டவாறொக்கும் நோற்றுத் தவம் செய்யார் நூல் அறியாதவர் சோற்றுக்கு நின்று சுழல்கின்றவாறே. பழுக்கின்றவாறும் பழம் உண்ணுமாறும் குழக்கன்று துள்ளிய கோணியில் பல்கா குழக்கன்று கொட்டிலில் கட்டவல்லார்க்குள் இழுக்காது நெஞ்சத் திட ஒன்றுமாமே. சித்தம் சிவமாகச் செய்தவம் வேண்டாவால் சித்தம் சிவானந்தம் சேர்ந்தோர் உற உண்டால் சித்தம் சிவமாகவே சித்தி முத்தியாம் சித்தம் சிவமாதல் செய்தவப் பேறே. அருள் உடைமையின் ஞானம் வருதல். பிரானருள் உண்டெனில் உண்டு நற்செல்வம் பிரானருள் உண்டெனில் உண்டு நல் ஞானம் பிரானருளில் பெரும் தன்மையும் உண்டு பிரானருளில் பெரும் தெய்வமும் ஆமே.
தமிழ் மண்டலமைந்தும் தாவிய ஞானம் உமிழ்வது போலே உலகம் திரிவார். அவிழும் மனமும் எம் ஆதி அறிவும் தமிழ் மண்டலமைந்தும் தத்துவம் ஆமே. புண்ணியம் பாவம் இரண்டுள பூமியில் நண்ணும் பொழுது அறிவார் சிவஞானிகள். எண்ணி இரண்டையும் வேறறுத்தப்புறத்து அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வீரே. முன்னின்று அருளும் முடிகின்ற காலத்து நன்னின்று உலகில் நடுவுயிராய் நிற்கும். பின்னின்று அருளும் பிறவியை நீக்கிடும் முன்னின்று எனக்கொரு முத்தி தந்தானே. சிவனருளால் சிலர் தேவரும் ஆவர், சிவனருளால் சிலர் தெய்வத்தோடொப்பர். சிவனருளால் வினை சேரகிலாமை சிவனருள் கூடிச் சிவலோகமாமே. புண்ணியன் எந்தை புனிதன் இணையடி நண்ணி விளக்கென ஞானம் விளைந்தது. மன்னவராவதும் வானவராவதும் அண்ணல் இறைவன் அருள் பெற்ற போதே. காயத்தேரேறி மனப்பாகன் கைகூட்ட மாயத்தேரேறி மயங்கும் அவை உணர். நேயத்தேரேறி நிமலன் அருள் பெற்றால் ஆயத்தேரேறி அவன் இவனாமே. அவ்வுலகத்தே பிறக்கில் உடலோடும் அவ்வுலகத்தே அருந்தவம் நாடுவர். அவ்வுலகத்தே அரன் அடி கூடுவர் அவ்வுலகத்தே அருள் பெற்றவாறே. கதிர்கண்ட காந்தம் கனலின் வடிவாம் மதிகண்ட காந்தம் மணி நீர் வடிவாம். சதிர்கொண்ட சாக்கி சரியன் வடிவாம் எதிர்கொண்ட ஈசன் எழில் வடிவாமே. நாடும் உறவும் கலந்தங்கள் நந்தியை தேடுவன் தேடிச் சிவபெருமான் என்று கூடுவன் கூடிக் குரைகழற்கே செல்ல வீடும் அளவும் விடுகின்றிலேனே.
அவவேடம். ஆடம்பரம் கொண்டு அடிசிலுண்பான் பயன் வேடங்கள் கொண்டு வெருட்டிடும் பேதைகாள் ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் காணீர் சிவனவன் தாள்களே. ஞானமில்லார் வேடம் பூண்டு இந்நாட்டிடை ஈனமதே செய்து இரந்து உண்டிருப்பினும் மான நலங்கெடும் அப்புவி ஆதலால் ஈனவர் வேடம் கழிப்பித்தல் இன்பமே. இன்பமும் துன்பமும் நாட்டார் இடத்துள்ள நன்செயல் புன்செயலால் அந்த நாட்டிற்காம் என்பிறை நாடி நாள்தோறும் நாட்டினில் மண்பதை செப்பம் செயின் வையம் வாழுமே. இழிகுலத்தோர் வேடம் பூண்பர் மேலெய்த அழிகுலத்தோர் வேடம் பூண்பர் தேவாக பழிகுலத்தாகிய பாழ்சண்டரானார் கழிகுலத்தோர்கள் களையப்பட்டோரே. பொய்த்தவம் செய்வார் புகுவர் நரகத்து பொய்த்தவம் செய்தவர் புண்ணியராகாரேல். பொய்த்தவம் மெய்த்தவம் போகத்துட் போக்கியம் சத்திய ஞானத்தால் தங்கும் தவங்களே. பொய்வேடம் பூண்பர் பொசித்தல் பயனாக மெய்வேடம் பூண்போர் மிகுபிச்சை கைக்கொள்வர். பொய்வேடம் மெய்வேடம் போலவே பூணினும் உய்வேடமாகும் உணர்ந்தறிந்தோர்க்கே. தவவேடம். தவம் மிக்கவரே தலையாய வேடர் அவம் மிக்கவரே அதிகொலை வேடர். அவம் மிக்கவர் வேடத் தாகாரவ் வேடம் தவம் மிக்கவர்க்கன்றித் தாங்க ஒண்ணாதே. பூதி அணிவது சாதனம் ஆதியில் காதணி தாம்பிர குண்டலம் கண்டிகை ஓதியவர்க்காம் உருத்திர சாதனம் தீதில் சிவயோகி சாதனம் தேரிலே. யோகிக்கு இடுமது உட்கட்டுக் கஞ்சுளி தோகைக்குப் பாசத்துச் சுற்றும் சடையதொன்று ஆகத்து நீரணி அங்கம் கபாலம் சீகத்த மாத்திரை தின்பிரம்பாகுமே.
காதணி குண்டலம் கண்டிகை நீரும் ஊதுநச் சங்கம் உயர்கட்டி கப்பறை ஏதமில் பாதுகம் யோகாந்த ஆதனம் ஏதமில் யோகவட்டம் தண்டம் ஈரைந்தே.